வணக்கம். விஜயகாந்த் மறைந்து பதினைந்து நாட்கள் மட்டுமே ஆகும் நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு எதிராக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா ஒரு சம்பவத்தை செய்ய போகிறார். அது பற்றிய முழு தகவலை இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். கேப்டன் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக மக்களின் ஆதரவால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தேர்தலில் வேட்பாளராக நின்றபோது அந்த தொகுதி மக்கள் தங்களது அடிப்படை தேவைகளையும் நீண்ட காலமாக நிறைவேற்றப்படாத கோரிக்கைகளை நிறைவேற்றி தரும்படியும் கேப்டன் அவர்களிடம் கேட்டுக்கொண்டார்கள். அப்போது வெற்றி பெற்றால் கண்டிப்பாக அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தருவதாக வாக்குறுதி அளித்தார். அதன் அடிப்படையில் அரை நூற்றாண்டிற்கும் மேலாக வளர்ச்சி அடையாத அந்த ரிஷிவந்தியம் தொகுதியில் மக்களின் தேவைகள் அறிந்து மக்கள் வைத்த கோரிக்கைகளை ஒவ்வொன்றாக நிறைவேற்ற தொடங்கினார். சாலை வசதிகள், குடிநீர் வசதிகள், அங்கன்வாடி கட்டிடங்கள், நியாய விலை கடைகள் என அடுக்கடுக்காக மக்களின் அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றினார். அனைத்திற்கும் மகுடம் சூட்டுவது போல் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக அந்த தொகுதி மக்களின் பிரதான கோரிக்கையாக இருந்த மணலூர்பேட்டை அருகே தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே இருந்த தரை பாலத்தை அகற்றி உயர்மட்ட பாலம் அமைக்க வேண்டும் என்ற அந்த பிரதான கோரிக்கையை எந்த அரசும் செய்யாத நிலையில் கேப்டன் அவர்கள் அந்த பாலத்தை அமைத்து தர வேண்டும் என்று முழு மூச்சுடன் டெல்லி வரை சென்று பிரதமரை சந்தித்து மத்திய நிதியாக ரூபாய் இருபத்தி ரெண்டு கோடியை பெற்று வந்து அந்த உயர்மட்ட பாலத்தை அமைத்தார். இந்த நிலையில் மணலூர்பேட்டையில் கேப்டன் அவர்கள் அமைத்து கொடுத்த பயணியர் நிழற்குடை கால்வாய் கட்டுவதற்கு இடையூறாக இருப்பதாக நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் அதை எடுக்க முற்பட்ட போது தேமுதிகவினரும் பொதுமக்களும் திரண்டு அதை தடுத்து நிறுத்தினர். அப்போது நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் கீழே கால்வாய் அமைக்கப்பட்டு அதன் மேலே காங்கிரீட் போட்டு மூடிவிட்டு அதே இடத்தில் மீண்டும் பயணியர் நிழற்குடை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக நிச்சயமாக அமைத்து தருவோம் என உறுதியளித்தனர். இந்த நிலையில் கால்வாய் வேலை முடிக்கப்பட்டு இரண்டு மாதங்கள் ஆகியும் திமுகவினரின் தூண்டுதலால் இதுவரை அந்த நிழற்குடை அமைக்க அதிகாரிகள் முன்வரவில்லை. இதை கண்டித்து கடந்த டிசம்பர் மாதம் தேமுதிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமும் நடத்தப்பட்டது. அப்போது காவல்துறையினர் தலையிட்டு தேமுதிகவினரிடம் பேசி கண்டிப்பாக அங்கே நிழற்குடை அமைக்க அதிகாரிகளிடம் பேசுகிறோம் என காவல்துறையினர் சமாதானம் செய்தனர். ஆனாலும் இன்று வரை பயணியர் நிழற்குடை அமைக்க எந்த நடவடிக்கையும் அரசால் எடுக்கப்படவில்லை. இதை பார்க்கும்போது கேப்டன் அவர்கள் ரிஷிவந்தியம் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது அவர் செய்த மக்கள் பணிகளை மக்களிடமிருந்து மறைக்கும் விதமாக திமுகவினர் தூண்டுதலால் அரசு அதிகாரிகள் செயல்படுவதாக மக்களை குற்றம் சாட்டுகிறார்கள். இந்த நிலையில் இதை கண்டித்து வருகிற இருபதாம் தேதி சனிக்கிழமை அன்று கள்ளக்குறிச்சி மாவட்ட தேமுதிக சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் அறிவித்துள்ளார்.